அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிமையான இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி இலக்கணம். நிறைய பேருக்கு இலக்கணம் என்றாலே கஷ்டமா இருக்கும். அப்படி எதுவுமே இல்லை, எதுவுமே விளங்கி கொண்டால் இலகுதான். அந்த வகையிலே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி இலக்கணத்திலே மாத்திரை. மாத்திரை என்றால் என்ன? நிறைய மாணவர்களுக்கு மாத்திரை என்றால் என்ன என்பது குழப்பமாகவே இருக்கின்றது. இன்றைய காணொளியிலே சுருக்கமாக விளக்கமாக பார்க்கலாம். மாத்திரை என்றால் என்ன என்பதற்கான வரைவிலக்கணத்தை இப்போது பார்க்கலாம் மாணவர்களே. ஒரு எழுத்தை உச்சரிக்க எடுக்கின்ற கால அளவு, ஒரு எழுத்தை உச்சரிக்க எடுக்கின்ற கால அளவுதான் மாத்திரை என்பது பொதுவான ஒரு வரைவிலக்கணம். இதை விட கண்ணிமை பொழுது, இப்படி கை நொடி பொழுது, இந்த அளவுகளும் மாத்திரையாக சொல்லப்படுகின்றது. இந்த மாத்திரை என்பது தமிழ் எழுத்துக்களிலே பொதுவாக பார்த்தால் உயிரெழுத்துக்கள் இருக்கு, மெய் எழுத்துக்கள் இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு, ஆயுத எழுத்து இருக்கு. இந்த எழுத்துக்களை வகைப்படுத்தி மாத்திரைகளையும் வகைப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். உயிர் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டால் ஆனா, ஆவென்னா, ஈனா, ஈயன்னா, ஊனா, ஊவன்னா, ஏனா, ஏயன்னா, ஐயன்னா, ஓனா, ஓவன்னா, ஔவன்னா, அகேனா. அகேனத்தை விட 12 எழுத்துக்கள் இருக்குது. 12 உயிரெழுத்துக்கள், அகேனம் ஆயுத எழுத்து என்று சொல்லப்படும். இந்த 12 உயிரெழுத்துக்களை நாங்கள் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என்று இரண்டு வகையாக நாங்கள் என்ன செய்யலாம்? பிரிக்கலாம் இல்லையா? குறில், நெடில் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படி பிரிச்சு நாங்கள் குறில் நெடில் என்று எதை வச்சு கொண்டு நாங்கள் பிரிச்சு நாங்கள் என்றால் அது உச்சரிக்கின்ற கால அளவு. இப்ப பாருங்க, ஆனாவை நாங்கள் எப்படி உச்சரிப்போம்? அப்படித்தான் உச்சரிப்போம். ஆன்னு உச்சரிக்கிறீர்கள், அது ஆவன்னா. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, இப்படித்தான் உச்சரிப்போம். பாருங்க, ஆனா உச்சரிக்க அந்த சத்தம் ஒலி குறையுது. ஆவன்னாவை உச்சரிக்க ஒலி என்ன செய்யுது? கூடுது. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ கூடுதா இல்லையா? கூடி குறையுது. அப்ப இந்த அளவுகளை வச்சுதான் மாத்திரை கணிப்பிடப்பட்டிருக்கு.
அப்ப இந்த ஓசை குறைந்த எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் என்றும், ஓசை கூடி நாங்கள் உச்சரிக்கிறதான எழுத்துக்கள் அதுகளை நெடில் எழுத்துக்கள் என்றும் நாங்கள் கூறுவோம், சொல்லுவோம். அப்ப உயிரெழுத்துக்கள் 12 எழுத்துக்கள்ல எத்தனை குறில் இருக்கு? 5 குறில் எழுத்துக்கள் இருக்கு. ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. மிச்ச 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். விளங்குதா? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஐ. இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களா இருக்கு. அப்ப உயிரெழுத்துக்களை குறில் நெடில் பிரிச்சு வச்சிருக்கிற. அப்ப வரைவிலக்கணம் என்ன? குறில் எழுத்துக்களுக்கு மாத்திரையினுடைய அளவு 1, அதுல மாற்றமே இல்லை. நெடில் எழுத்துக்களுக்கு மாத்திரையினுடைய அளவு 2. விளங்குதா? இதுதான் மாத்திரை. நாங்கள் மெய்யெழுத்து படிச்சிருக்கோம் தானே? வல்லினம், மெல்லினம், இடையினம், 3 வகையான எழுத்துக்கள். மொத்தம் 18 இருக்கு. கசடத பர, ஞஞ்சன நமன, யரள வளல. மேல குற்று போட்டி இருக்கு. இக்கண்ணா, இச்சன்னா, இத்தன்னா, இப்பண்ணா, இப்படி குற்று போட்டி இருக்கு தானே. அப்படி உள்ள அந்த மெய்யெழுத்துக்களுக்கு மாத்திரையினுடைய அளவு எத்தனை? அரை என்று சொல்லப்படும், அரைவாசி. அப்ப குறிலுக்கு எத்தனை மாத்திரை? 1. நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? 2. மெய்யெழுத்துக்களுக்கு மாத்திரை எத்தனை? அரை. விளங்குதா? ஆயுத எழுத்து, முப்புள்ளி கொண்ட எழுத்துன்னு சொல்லுவோம் தானே, ஆயுத எழுத்து. அந்த ஆயுத எழுத்துக்களுக்கும் மாத்திரையினுடைய அளவு அரை. விளங்குதா பிள்ளைய? இதுதான் தமிழ் நெடுங்கணக்கில் உள்ள 247 எழுத்துக்கள் மாத்திரையினுடைய அளவு. குறில் எழுத்துக்களுக்கு மாத்திரையினுடைய அளவு 1, நெடில் எழுத்துக்களுக்கு மாத்திரையினுடைய அளவு 2, ஆயுத எழுத்துக்கு அரை, மெய்யெழுத்துக்கள் அதற்கு மேல குற்று போட்ட எழுத்துக்கள் அதற்கு அரை. இதுதான் மாத்திரை. பொதுவாக உங்களோட பேரை ஒருக்கா நீங்க சொல்லுங்க. இப்ப அம்மா, அம்மான்னு ஒரு உதாரணம் நாங்க எடுப்போம். அம்மாக்கு எவ்வளவு மாத்திரைன்னு பார்ப்போம். ஆனாக்கு எத்தனை? ஆனாக்கு அது குறில் எழுத்து, ஆகவே 1. இம்மண்ணா, இம்மண்ணான்றது மேல குற்று போட்ட எழுத்து, அது மெய் எழுத்து, ஆகவே அதுக்கு எத்தனை? அரை. அப்ப என்ன? ஒன்று மறையும் ஒன்றரை. அ உம் மா, மான்றது என்ன? நெடில் எழுத்து, அது எத்தனை? 2. அப்ப எத்தனை? ஆனாக்கு 1.
உம்மண்ணாக்கு அரை, மாவுக்கு ரெண்டு. எத்தனை அப்ப? ஒன்று, ஒன்றும் ரெண்டும் மூன்று, மூன்றும் அரையும் மூன்றரை. அப்ப அம்மான்ற ஒரு சொல்லுக்கு மாத்திரையினுடைய அளவு மூன்றரை. விளங்குதா? இப்ப எல்லாரும் என்ன செய்ய போறீங்கன்னா, நீங்க உங்களோட பேரை சொல்லி கூட்டி பாருங்க, எத்தனை மாத்திரை வருதுன்னு. அப்ப அது சரியா இருந்தால் உங்களுக்கு மாத்திரை விளங்கிட்டுன்னு தான் அர்த்தம். இலகுவான விஷயம் பிள்ளைகளே, கடினமே இல்ல. இதுதான் மாத்திரையினுடைய அளவு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குத்தான் 216, கானா, காவனா, கீனா, கியன்னா. அப்ப அதுல குறிலும் இருக்கு, நெடிலும் இருக்கு. அப்ப குறில் எழுத்துக்கு மாத்திரை எத்தனை? ஒன்று. நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? இரண்டு. இதுதான் மாத்திரை பற்றிய சுருக்கமான ஒரு விளக்கமாக இருக்கின்றது. ஆகவே விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.